ஏசாயா 55:8. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநீதியாளர்களின் உயர்வும் அக்கிரமக்காரர்களின் செழிப்பும் அநேகருக்குள் தொந்தரவு தரும் கேள்விகளை எழுப்பும். தேவனுக்கு பயப்படாமல் துன்மார்க்கத்தில் நம்பிக்கை வைத்து செயல்படும் பலருடைய வளர்ச்சிகளை தேவன் எப்படி பொறுத்து கொள்கிறார் என்று அநேகர் நினைப்பதுண்டு. நாம் நம்முடைய மன உணர்வுகளின் அடிப்படையிலேயே காரியங்களை எதிர்பார்க்கின்றோம். ஆனால் தேவனுடைய உணர்வும் நம்முடைய உணர்வும் ஒன்றாய் இருப்பதில்லை. நாம் நம்முடைய நீதி நியாய பார்வையின் அடிப்படையிலேயே மற்றவர்களுக்கு தேவன் நீதி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நம்முடைய நீதியும் தேவனுடைய நீதியும் ஒன்றாய் இருப்பதில்லை. அவை எல்லாவற்றிலும் தேவன் தம்முடைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அன்பும் எப்படிப்பட்டதென்று காட்ட விரும்புகிறாரே தவிர அவர் அதனை அங்கீகரிக்கவில்லை. தேவன் அவரவரின் கிரியைகளின் அடிப்படையில் நியாயம் விசாரிக்கவே செய்வார். ஆனால் அது நம்முடைய எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய மனம் நிர்ணயிக்கும் நீதி நியாய அடிப்படையில் தேவன் செயல்பட வேண்டும் என எதிர்பார்க்காமல் அவருடைய நீதியை நாம் விசுவாசிக்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.